ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு அம்மா அவர்களின் நல்லாசையாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியுடைய பேரருளாலும் இன்று மார்கழி sakthi Thiruppavai 22வது பாடல். ஓம் சக்தி. ஓங்கார துட்பொருளை ஒளியான நற்பொருளை ஓது மறைக்குள்ளே ஒளிந்துள்ள ஒன்பொருளை தீங்கின்றி ஞாலத்தை காக்கின்ற தீம்பொருளை தேவர்க்கும் தேடறிய தெவிட்டா சுவைப்பொருளை ஏங்கிக் குரலெடுத்தால் எழுந்தோடி வரும்பொருளை ஏமப் பெருவைப்பாய் இலங்குகின்ற வான்பொருளை ஓங்கிய சீர் மருவத்தூர் சத்தியனும் விழுப்பொருளை ஒண்டமிழால் பாடத்துயில் மீண்டேலோர் எம்பாவாய். ஓம் சக்தி. தன்னுடைய பாவையர்களையெல்லாம் அந்த தோழி அழைக்கிறாள். ஓங்கிய சீர் மருவத்தூர் சக்தி, மிகப்பெரிய இந்த உலகத்துக்கெல்லாம் ஆன்மீக மையமாக விளங்குகின்ற மேல்மருவத்தூரிலே வீற்றிருக்கின்ற அடுத்த அம்மா அவருடைய மலர்பாதங்களை ஒண்டமிழால், உண்மையான தமிழால், இனிமையான தமிழால், நற்றமிழால் நாம் பாடி பரவ வேண்டும். சீக்கிரமாக துயிலெழுங்கள். அவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? ஓங்காரத்துள்ளே இருக்கின்ற ஒன்பொருள், இந்த உலகத்துக்கெல்லாம் ஒளியாக விளங்குகின்ற மிக கருணை உள்ள தெய்வம். ஓம் ஓமெனும் பொருளே போற்றிவோம், ஓம் ஓங்கார தெய்வமே போற்றிவோம், ஓம் ஓம் எனும் மந்திர துட்பொருள் போற்றிவோம் என்று இந்த மந்திரங்களிலே வரும்பொழுது அன்னை ஆதிபராசக்தி அந்த ஓம் எனும் மந்திரத்திலே உரைகிறவள் என்பது நமக்கு தெளிவு. அப்படி அந்த அம்மா சொல்லுகிறாள், மகனே, என்னுடைய பணிகளெல்லாம் இங்கே பாலகனிடம் கொடுத்த பிறகு நான் ஓங்காரத்தில் உறைந்து விடுவேன் என்று சொல்லுகின்றாள். அப்போ அந்த ஓங்காரத்திலே அன்னை ஆதிபராசக்தி தன்னை ஒடுக்கிக் கொண்டு இந்த உலகம், இந்த அண்டம் முழுவதும் ஆளுகின்றவள் என்பதை நாம் அறிகிறோம். அது மட்டுமல்ல, 4 வேதங்கள், இந்த உலகத்தில் இருக்கிற பல்வேறு பாடல்கள் மூலமாக பல்வேறு வேதங்களையும் பல்வேறு மந்திரங்களையும் எல்லோரும் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மந்திரங்களிலே ஒளிந்துள்ள மிகப்பெரிய சிறந்த பொருள் அன்னை ஆதிபராசக்தி. இந்த உலகத்தை தீங்கில்லாமல் காப்பதற்கு கருணை செய்கின்ற தெய்வம். இந்த உலகத்திலே போர் மேகம் சூழ்ந்த பொழுது பெரிய ஆன்மீக மாநாடு நடத்தி அதிலே வேள்வி நடத்தி அந்த வேள்வியின் மூலமாக இந்த உலகத்தை சமாதானம் செய்ய வைத்து உலகத்தையே வாழ வைத்த தெய்வம். போரினாலும் இயற்கை சீற்றங்களாலும் இந்த உலகம் அழிந்துவிடக்கூடாது, இந்த மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற கருணை உள்ளத்தோடு ஆங்காங்கே சமாதான மாநாடுகள், உலக சமாதான மாநாடுகள் நடத்தி மிகப்பெரிய வேள்விகளை நடத்தி உலக நன்மைக்காக அன்னை ஆதிபராசக்தி செய்த காரியங்கள் இந்த உலகமே அமைதி பெறுவதற்கான மிகப்பெரிய சாதனைகளை அன்னை ஆதிபராசக்தி adigalar அவர்களை செய்த கருணை தெய்வம் இந்த உலகத்தை காப்பதற்காக. தேவர்கள் மூவர்களெல்லாம் தேடுகின்ற பரம்பொருள், அவர்களுக்கே எட்டாத பரம்பொருள் இந்த சாதாரண மானிட மக்களுக்காக மனமிறங்கி இந்த பூமியிலே வந்து அடுத்த அடிகளார் உருவிலே தன்னை ஒளித்து கொண்டு நடமாடும் ஆதிபராசக்தி தெய்வமாக விளங்கி வருகின்ற கருணை தெய்வம்தான் இந்த தேவர்க்கும் தேடாத தெவிட்டாத சுவைப்பொருள் இந்த மனிதருக்கு தேடி தேடாமலேயே கிடைத்த மிகப்பெரிய சுவைப்பொருள் அதுதான் அடுத்த அடிகளார் அவர்கள். அதே போல இந்த மக்களெல்லாம் தொண்டர்களெல்லாம் பக்தர்களெல்லாம் ஓம் சக்தி பராசக்தி என்று ஓங்கி குரல் எடுத்து, ஓம் சக்தி பராசக்தி என்று ஓங்கி ஏங்கி குரல் எடுத்தால் உடனே அந்த இடத்துல எந்த வடிவத்திலாவது வந்து நின்று தன்னுடைய பக்தர்களையும் தொண்டர்களையும் காத்து இருக்கின்ற கருணை தெய்வம் வான்பொருள். இப்படிப்பட்ட கருணை தெய்வம் இந்த உலகம் முழுவதும் இந்த அண்டம் முழுவதும் எங்கும் நிறைந்திருக்கின்ற, ஆனால் அண்டத்திற்கும் எட்டாத தனிப்பொருளாக விளங்குகின்ற கருணை தெய்வம். இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் சீர்பரவி சீர்மிகுந்த மருவத்தூர் அன்னையை உண்மையான தமிழால் பாட வேண்டும், வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றாள். இந்த ஏங்கி குரல் எடுத்தால் எழுந்தோடி வரும் பொருள் என்று அம்மாவை மனமுருகி வேண்டி அம்மா என்னை காப்பாற்றம்மா என்று சொன்னால் அன்னை ஆதிபராசக்தி ஒரு குழந்தை எப்படி அழுதால் தாய் எப்படி ஓடி வந்து தூக்கி அந்த குழந்தைக்கு ஆறுதலும் அன்பும் அளித்து கருணை செய்கின்றாளோ அதைவிட மிக உயர்ந்த நிலையிலே இந்த பெருமையுள்ள தாய் ஏங்கி குரல் எடுத்து அழுதால், அம்மா என்று அழுதால் அன்னை ஆதிபராசக்தி நீ இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் தன்னுடைய அன்பு கரத்தை நீட்டுகின்ற கருணை தெய்வம். கனடாவிலே ஒரு தம்பதிகள், அந்த தம்பதிகளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. பிறந்த உடனேயே அந்த குழந்தைக்கு நோய், இதயத்தில் பல்வேறு இடங்களில் இரத்த குழாய்களை அடைப்பு குழந்தைக்கு. டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, இந்த குழந்தையை காப்பாற்றுவது ரொம்ப கஷ்டம், இந்த குழந்தைக்கு அறுவை சிகிச்சை செய்யலாம், ஆனால் அதிலும் முழு வெற்றி கிடைக்காது என்று சொல்லிவிட்டார்கள். நாம் ஏங்கி கஷ்டப்பட்டு அம்மாவை வேண்டி பெற்ற குழந்தைக்கு இப்படிப்பட்ட சோதனையா என்று இந்த இரண்டு தம்பதிகளும் அம்மாவை வேண்டுவதற்காக அங்கே அம்மா வேறொரு மூலமாக சென்று இந்த குழந்தை நிலையை அறிந்தவுடனே அவர் சொல்லுகிறார்கள், நீங்கள் மேல்மருவத்தூர் அம்மாவை தரிசனம் பண்ணுங்கள், எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்லுகிறார். அங்கிருந்தபடியே அமெரிக்காவில் அவங்க மேல்மருவத்தூர் அம்மாவை அங்கே கனடாவில் இருக்கிற மன்றங்களை சேர்ந்து வழிபடுகிறார்கள். இப்படி வழிபட்ட ஒரு 10-15 நாள்லேயே, குழந்தை பிறந்து 15 நாள்லேயே அருள் திரு அம்மா அவர்கள் அங்கே அமெரிக்க பயணம். அந்த அமெரிக்க பயணத்தின் பொழுது இவங்க இருக்கிற பகுதிக்கு அம்மா போகிறாங்க. இந்த குழந்தையோடு சென்று, அம்மா உன்னருளால் பிறந்த குழந்தை இப்படி இந்த இதய நோய், இதயத்தில் பல்வேறு இடங்களை அடைப்பு இருக்கிறது என்பும், இதை காப்பாற்றுவது கடினம் என்றும் டாக்டர்லாம் சொல்கிறாங்கம்மா என்று வருந்தி ஏங்கி குரல் எடுத்து அம்மா கிட்ட அழுகிறார்கள். அம்மா சொல்லுகிறாள், நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று ஒரே வார்த்தை. அப்புறம் அம்மா வந்து அமெரிக்காவிலிருந்து தமிழகம் திரும்பிட்டாங்க. இந்த குழந்தைக்கு நோய் கொஞ்சம் கொஞ்சமாக முற்றி வருது. அதுக்கு எக்கோ டெஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த நோயினுடைய அதிகமான மோசமான அறிகுறி. அந்த எக்கோ டெஸ்ட் முடிஞ்சிட்டு எம்ஆர்ஐ பரிசோதனைகள்லாம் முடிஞ்சது, அடைப்பெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு 1 வயசு ஆகிறதுக்கு முன்னாலேயே அந்த அறுவை சிகிச்சைக்கான நாளெல்லாம் குறிச்சிட்டாங்க. அப்பொழுது ஆடிப்பூரம் வந்தது. இந்த தம்பதியர், நாம் எப்படியாவது இந்தியா சென்று melmaruvathur சென்று நாம் அம்மாவை வழிபட்டு நம்முடைய மீண்டும் நம்முடைய குறைகளை சொல்லி, அதுக்கப்புறம் ஒன்றா ஆகஸ்ட் மாதத்தில் ஆடிப்பூர பெருவிழா, அப்புறம் செப்டம்பரில் நம்ம அந்த குழந்தைக்கு ஆப்ரேஷன் வச்சுக்கலான்ற உறுதியோடு இருவரும் குழந்தையை அழைத்து கொண்டு மேல்மருவத்தூருக்கு வந்து அம்மாவுக்கு கஞ்சி ஊற்றி பால் அபிஷேகம் செய்து அம்மாவுக்கு பாத பூஜை செய்கிறார்கள். பாத பூஜை செய்த உடனே அம்மா மௌனம். ஆனால் அம்மாவுக்கு பாத பூஜை செய்த போது அம்மாவுடைய திருக்கண்கள் அந்த குழந்தையின் மீது பரிபூரணமாக படுகின்றன. இவள் ஏங்கி குரல் எடுத்த அந்த வேதனைக்கு அம்மா செவிசாய்த்து தன்னுடைய மலர் பாதங்களை பாத பூஜை அளித்து தன்னுடைய திருக்கண்ணை அந்த குழந்தையின் மீது பாய்ச்சி கருணை செய்கிறாள். அந்த திருப்தியோடு அவங்க கனடா செல்லுகிறார்கள். குழந்தையை அட்மிட் பண்ணிடுறாங்க. அறுவை சிகிச்சை தொடங்க இருக்கிறது. அதுக்கு முன்னால் அவங்க சொல்கிறாங்க, இந்த குழந்தைக்கு ரொம்ப சீரியஸாக இருக்கிறதால நாங்கள் அறுவை சிகிச்சைலாம் பண்ண முடியாது, அதுக்காக மெட்டல் டியூப் அது மாதிரி இப்போ புதுசாக சிஸ்டம் வந்துருக்குது, அதை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தையை அறுவை சிகிச்சை ரூமுக்கு எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
மகனுக்கு மயக்க மருந்து கொடுத்து பரிசோதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெளியிலே இந்த பெற்றோர்கள் அம்மாவுடைய குரு போற்றி மந்திரங்களை அழுது கொண்டே படித்து கொண்டிருக்கிறார்கள். அம்மா, நாங்கள் என்ன செய்வோம் என்று வேண்டி கூக்குரலிட்டு ஏங்கி அன்னை ஆதிபராசக்தியை அடுத்த அடிகளார் அவர்களை கனடாவிலிருந்து இந்த இந்தியாவை மேல்மருவத்துறை நோக்கி கைகூப்பி வணங்கிக் கொண்டே அழுது கொண்டே அந்த குரு போற்றி மந்திரங்களை எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 31 முறை அந்த குரு போற்றி மந்திரங்களை எல்லாம் படித்த உடனே திடீர்னு டாக்டர் வெளியே வரார். டாக்டர் சொல்றாரு, சார், உங்களுக்கு ஒரு நற்செய்தி. உங்கள் மகனுக்கு முன்பு இருந்தது போல இதயத்தில் அடைப்புகள் இல்லை. மெட்டல் டியூபை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இன்றே வீடு திரும்பலாம் என்று அந்த மருத்துவர் வெளியே வந்து சொல்றார். எப்படி? இந்த 2 மணி நேரத்தில் என்ன மாற்றங்களை என்ன ஆதிபராசக்தி அந்த குழந்தைக்கு செய்தாள்? அந்த அடைப்புகளே அந்த குழந்தைக்கு அந்த இரத்த குழாயில் இருந்த அடைப்புகளை எல்லாம் யார் திறந்து விட்டவர்கள்? அடைத்த அடைப்புகளை எல்லாம் யார் திறந்து விட்டவர்கள்? அவைகள்லாம் எங்கே? அந்த அடைப்புகள் எங்கே போயின? அன்னை ஆதிபராசக்தி ஏங்கி குரல் எடுத்த அந்த தம்பதியருடைய வேதனையை அறிந்து மேல்மருவத்தூரிலிருந்து தன்னுடைய மலர்க்கரங்களை நீட்டி அந்த குழந்தையினுடைய வாழ்வை வளப்படுத்திய அந்த இரத்த நாளங்களில் இருக்கிற அடைப்புகளெல்லாம் நீக்கி அந்த குழந்தையை பரிபூரணமான ஆரோக்கியமான குழந்தையாகிய மாற்றிய தெய்வம் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட கருணை தெய்வம் ஏங்கி குரலெடுத்தால் எங்கிருந்தாலும் எந்த மூலையிலும் எழுந்தோடி வருகின்ற பொருள் அடுத்த அடிகளார் அவர்கள். அப்படிப்பட்ட கருணை தெய்வத்தை நாம் போற்றி வணங்குவோம். அருமையான தமிழாலே போற்றி வணங்குவோம். நாம் நம்முடைய குறைகளை தீர அம்மாவுடைய மலர்பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுவோம். சீக்கிரமாக எழுந்து வாருங்கள் என்று பாவையர்களை அந்த தோழி அழைக்கிறாள். ஓம் சக்தி.